ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது Karnataka மாநிலத்தில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். அதில் இறுதியான இந்த திருக்கோயிலை நாம் எனது பயணத்தின் போது இதனுடன் முடித்து கொண்டேன். கிக்கேரி ஸ்ரீ பிரம்மேஸ்வரர் கோயில் என்பதே இதன் பெயராகும். இந்த இறைவன் ஸ்ரீ பிரம்மேஸ்வரர் ஆகும். பிரம்மேஸ்வரர் கோயில் இந்தியாவின் Karnataka மாநிலத்தின் Mandya மாவட்டத்தில் உள்ள கிக்கேரி கிராமத்தில் உள்ள ஹொய்சளா கட்டிடக்கலையுடன் கூடிய பன்னிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோயிலாகும். இந்த கிராமத்தில் உள்ள மற்ற இரண்டு முக்கிய வரலாற்று கோயில்களுடன் சிரவணபெலகோலாவின் மிகவும் பிரபலமான நினைவுச் சின்னங்களுக்கு அருகில் உள்ள கிக்கேரி பகுதியில் குறிப்பிடத்தக்க கலைப்படைப்புகளுடன் பிரம்மேஸ்வரா கோயில் பல பெரிய பாழடைந்த கோயில்களில் ஒன்றாகும். இது சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். சைவம், வைணவம் மற்றும் சாக்தம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்புக்காக குறிப்பிடத்தக்கது இந்த கோயில். Karnataka மாநிலத்தின் தொல்லியல் அருங்காட்சியகங்கள் மற்றும் பாரம்பரியத்துறையால் இது நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. பதினோராம் நூற்றாண்டுக்கு முந்தைய கிக்கேரியின் ஆரம்பகால வரலாறு தெரியவில்லை. ஒரு உள்ளூர் வாய்மொழி மரபு கூறுகின்றது. ஒரு காலத்தில் கீகா என்ற பழங்குடி தலைவர் வாழ்ந்தார். சிரவணபெலகோலா பகுதி மக்களால் புகார்களுக்கு ஆதாரமாக அவன் கைது செய்யப்பட்டான். ராஜா முன் சமர்ப்பிக்கப்பட்ட போது அவன் மன்னருக்கு பரந்த பொக்கிஷங்களை வழங்கினான். ஒரு கோவில், தண்ணீர் தொட்டி மற்றும் அவர்கள் அனைவரும் குடியேறக்கூடிய ஒரு கோட்டை ராஜா அவனது நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டார். மேலும் கட்டப்பட்ட கிராமம் ஒவ்வொரு முறையும் கிக்கேரி என்று அழைக்கப்பட்டது. பதினோராம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் இருந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட கோயில் இதுவாகும். இது மல்லேஸ்வர கோயிலாகும். இது பிரம்மேஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. காலப்போக்கில் மல்லேஸ்வர கோயிலின் அஸ்திவாரங்கள் தொடர்ந்து தண்ணீர் தேங்கின. எனவே பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் பம்மாவே தா நாயகிதி என்ற பெண் மிகவும் கண்கவர் பிரம்மேஸ்வர கோயிலை கட்டினார். அங்கு தெய்வம் மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த கிராமத்திலும் கோயில்களிலும் பல கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த கதையை யாரும் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் பதினாறு தூண்கள் கொண்ட மண்டபமும் மூடிய மண்டபமும் கொண்ட மல்லேஸ்வரர் கோயில் கிக்கேரியில் உள்ள மிக பழமையான கோயில் என்பதையும் அது தண்ணீர் தேங்கியிருப்பதையும் இந்த கல்வெட்டுக்கள் உறுதிப்படுத்துகின்றன. பதினோராம் நூற்றாண்டில் உள்ள கல்வெட்டுக்கள் தங்களை யாதவ குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் கங்கை மண்டலத்தை ஆட்சி செய்தவர்கள் என்றும் அறிவிக்கும் ஹொய்சாள மன்னர்கள் கிக்கேரியில் உள்ள பிரம்மேஸ்வரருக்கு பரிசளித்ததை குறிப்பிடுகின்றார்கள். மிகவும் சிறிய தேவி சன்னதியுடன் ஒரு வளாகத்திற்குள் பிரம்மேஸ்வரர் கோயில் அமைந்திருக்கின்றது. இது கிழக்கு நோக்கிய கருவறையை கொண்டுள்ளது. மேடையில் நிற்கும் மற்ற பெரிய ஹொய்சாள கோயில்களைப் போலல்லாமல் இந்த கோயில் நேரடியாக தரையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது வடக்கு மற்றும் தெற்கிலிருந்து இரண்டு நுழைவாயில்களை கொண்டுள்ளது. இந்த நுழைவாயில்களுக்கு பிறகு ஒருபுறம் சிவனின் வாகனத்துடன் கூடிய நந்தி மண்டபம் உள்ளது. மறுபுறம் நவரங்கா மண்டபத்திற்குள் நுழைகிறது. ஒரு அந்தராளத்துடன் இணைக்கிறது. அதை தொடர்ந்து கர்ப்பகிரகம் உள்ளது. இந்த ஒவ்வொரு பிரிவின் கட்டிடக்கலையும் கட்டிடக்கலையின் சதுரம் மற்றும் வட்டக் கொள்கைகளை பின்பற்றுகிறது. விமானம் மேற்கட்டுமானம் திருதலா மூன்று மாடியாகும். இது சன்னதியின் மேல் உள்ள கோபுரத்தின் தாழ்வான அந்தராளத்தின் மேலே உள்ள சுகநாசியுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. ஹொய்சள கோயிலில் வடிவம் பொதுவான சன்னதி சதுரம் அல்லது நட்சத்திர வடிவம் பின்பற்றுகிறது. அதன் மேல் கலசம் மற்றும் ஹொய்சளா முகடு ஆகியவை சுகநாசிக்கு மேல் உள்ளது. விமானம் இருபத்தி ரெண்டு அடி அகலம் கொண்டது. மண்டபம் நவரங்க மண்டபம் அதன் அடிவாரத்திலிருந்து விழுந்து கோயிலுக்கு ஒரு குவிந்த வடிவத்தை அளிக்கின்றது. இது நாற்பது அடி அகலமுள்ள குடா மாதிரியான மண்டப கட்டிடக்கலை இணைத்து முன்புறத்தில் ரங்க மண்டபம் போன்ற திறப்புடன் உள்ளது. உபபத்திரர்களை புதுமையாக தவிர்த்துவிட்டு கட்டிடக்கலை இதை சாதித்தார். மண்டபத்தில் புத்திரிகா வகை அடைப்பிடிகளுடன் கூடிய நான்கு பெரிய ஸ்ரீகார வகை தூண்கள் உள்ளன. இது பதினாறில் இருந்து ஐந்து உடைந்துள்ளன. மற்ற பகுதி சிதைந்திருக்கின்றன. பேரூரில் உள்ள கோயில்களில் உள்ள சலபஞ்சிகளை நினைவூட்டும் வகையில் இந்த பெண்கள் நேர்த்தியாக வடிவமைத்து தென்னிந்திய பாரம்பரிய நடன தோரணைகளை வடிவமைத்துள்ளார்கள். மண்டபத்தின் உச்சவரம்பு ஒன்பது குழுக்களை கொண்டது. எட்டு காட்சிகள், அதாவது திக்பாலர்களை கொண்டது. அதே சமயம் மையமானது ஒன்பது கிரகங்களை கொண்ட ஒரு சமதளத்தை காட்டுகிறது. இது Karnataka வின் கோயில்களில் அசாதாரணமானது. நவரங்க மண்டபத்தில் உள்ள சிறிய நந்தி உள்ளது. உள்கலைப்படைப்பு பிரதான மண்டபத்தின் உள்ளே சைவம், வைணவம் மற்றும் சக்தியின் சிலைகள் உள்ளன. இதில் முன் மண்டபத்தை சுற்றி மேற்கு பக்கம் கட்டாக விநாயகர், மேற்கு திசையில் துர்க்கை, கார்த்திகேயன் தெற்கு பக்கத்தில் முன் மண்டபத்தை சுற்றியுள்ளார்கள். நவரங்க மண்டபத்தில் பெரிய பத்திர இடங்களில் நான்கு அடி சிவன் மற்றும் நான்கு அடி விஷ்ணு சிலை உள்ளது. கோயிலின் கிழக்கு பகுதியில் உள்ள நந்தி மண்டபத்தில் ஒரு ரத்தின நந்தி உள்ளது. நந்திக்கரையில் சூர்யா நந்தி மண்டபம் உள்ளது. சில இடங்கள் காலியாக உள்ளன. சில அகற்றப்பட்டு காலனி காலத்தில் உலகின் முக்கிய அருங்காட்சியகங்களுக்கு பரிசளிக்கப்பட்டன.
நியூயார்க்கின் மெட்ரோபாலிட்டன் கலை அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள கேசவ உருவம் இந்த கோயிலிருந்து வந்திருக்கலாம். தேவி சன்னதி பிரதான கோயிலை விட சற்று தாமதமாக கட்டி முடிக்கப்பட்டது. பதிமூணாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்த சிறிய கோயிலில் உள்ள நுணுக்கமான வெட்டப்பட்ட சதுர தூண்கள் குறிப்பிடத்தக்கவை. கல்வெட்டுகள் இந்த கோயிலின் வெவ்வேறு இடங்களில் பதினைந்து கல்வெட்டுகள் இருக்கின்றன. அவை இந்த கோயிலின் காலத்தை குறிப்பிட உதவுகின்றன. மேலும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு முதல் பதினாலாம் நூற்றாண்டு வரையிலான இந்த கோலத்தின் சமூக அரசியல் முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்றன. இவற்றில் சில பகுதி அல்லது பெரும்பாலும் சேதமடைந்துள்ளவை. எங்கே எஞ்சியிருப்பவை பொது ஆண்டு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று தேதியிடப்பட்ட கோயிலின் கிழக்கே மற்றும் நந்தி மண்டபத்தின் வடக்கே நிற்கும் கல்லில் உள்ளன. அடித்தள கல்வெட்டு பொது ஆண்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு அருகே ஒரு பழைய ஒரு முழுமையற்ற கல்வெட்டு இருக்கின்றது. மன்னரின் கல்வெட்டு தலைநகர் போன்றது. இது காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை பொறுத்திருக்கிறது. அருகிலுள்ள பேருந்து நிலையம் கிக்கேரியாகும். அருகிலுள்ள ரயில் நிலையம் ஸ்ரீரங்கப்பட்டினம். வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயில் இப்பகுதிக்கு வரும்போது தவறாமல் தந்த தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜெகஜனனே சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனே சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனே ஜெகஜனனே ஜெகஜனனே. சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சொக்கநாதர்மனம் மகிழுமினாட்சி, சொக்கநாதர்மனம் மகிழுமினாட்சி, ஜெகஜனனே சுகபாணி கல்யாணி. பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பஞ்சமி பரமேஸ்வரி, வேணுவரம் தர இன்னும் மனோ இல்லையோ, வேணுவரம் தர இன்னும் மனோ இல்லையோ, வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி, வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி, ஜெகஜனனே சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனே ஜெகஜனனே ஜெகஜனனே.
Parvati परमेश्वरौ वन्दे। श्री पार्वती परमेश्वरौ वन्दे। चेद्बिम्बौ लीलाविग्रहौ ममाभीष्टसिद्धये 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 श्री पार्वती परमेश्वरौ वन्दे। आपादमस्तकालङ्कारौ आपाद मस्तकालङ्कारौ आदि मध्यान्त रहिताकारौ आपाद मस्त लङ्कारौ आदि मध्यान्त रहिताकारौ सोपानमार्गं मुख्याधारं सुखप्रदौ गन्धरसाधारं सोपानमार्ग मुख्य.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலு வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.